வணக்கம். இன்னைக்கு நாம ம், ஒரு ஆழமான விஷயத்தை அலச போறோம். கர்மா, நம்ம நினைவு, அப்புறம் இந்த யுகங்கள், இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கு?
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பார்வை. குறிப்பா வேவி பாஜி, அன்னவரம் பட்டி அவங்களோட சொற்பொழிவுகள்ல இருந்து இதை பார்க்கலாம்.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நினைவு சக்தி வந்து நம்ம கர்ம பயணத்தை எப்படி மாத்துது, முக்கியமா இந்த கலியுகத்துல எப்படி கர்ம கணக்குகளை தீர்க்கிறதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, முதல்ல இந்த நினைவுகள்ல ம், சில வகைகள் இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. தற்காலிகம், அப்புறம் தேவைக்கு ஏத்தது, குறுகிய காலம், அப்புறம் நீண்ட கால நினைவு, அதாவது ஞாபகம்.
ஓ, நாலு வகையா? இதுல எது ரொம்ப முக்கியம்?
பாத்தீங்கன்னா அந்த நீண்ட கால நினைவு தான் இங்க முக்கியம். ஏன்னா யுகங்களுக்கு ஏத்த மாதிரி இது மாறுது. சத்யுகம், திரேதா யுகத்துல எல்லாம் ஒரு மாதிரி தற்காலிக நினைவு மாதிரி தான்.
அப்படியா? அதனால என்ன வித்தியாசம்?
அதனால அப்போ திறமைகள் வந்து அடுத்த பிறவிக்கு தொடராது. ஆனா அதே சமயம் இறப்புல பெரிய துக்கமும் இருக்காது, சீக்கிரமா மறந்துடுவாங்க.
ஆனா துவாபர யுகம், கலியுகத்துல?
இங்கதான் விஷயம் மாறுது. இங்க நிரந்தர நினைவு உருவாகிடுது. அதனால போன ஜென்மத்த திறமைகள் தொடரலாம். ஆனா சிக்கல் என்னன்னா துக்கமும் கூடவே தொடருது.
ஐச்சோ, அப்போ நம்ம அதிகமா ஞாபகம் வச்சுக்கிறதே துக்கத்துக்கு காரணமாயிடுதா? அதான் ఎక్కువ జ్ఞాపకం ఉండే వాళ్ళకి ఎక్కువ దుఃఖాలుంటాయంట அப்படின்னு சொல்றாங்களா?
சரியா சொன்னீங்க. அதனால தான் பாபா கூட சப்குச் பூல் ஜாவ், எல்லாத்தையும் மறந்துடுங்கன்னு சொல்றதுக்கு இது ஒரு முக்கிய காரணம்.
ம், அப்ப மறக்கிறது நல்லதுங்கிறீங்க. ஆனா எப்படி?
யோக பயிற்சி மூலமா, குறிப்பா ராஜயோகம் மூலமா இந்த தேவையில்லாத வலி தர்ற கர்ம நினைவுகளை கொஞ்சம் கொஞ்சமா அழிக்க முடியும்னு வழிகாட்டுறாங்க.
சரி, இப்போ கர்மா கணக்கு தீர்க்கறத பத்தி பேசுவோம். இதுல தண்டனை வேற, தீர்வு வேறன்னு சொல்றீங்களே.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். துவாபர யுகம், கலியுகத்துல நாம பிறக்கும்போது அந்த கர்ப்ப சிறையில அனுபவிக்கிற கஷ்டம் இருக்கே, அது வந்து நம்ம பழைய கர்ம கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி தான்.
ஆமா,
வட்டி இன்ட்ரெஸ்ட் மாதிரி. அசல் அப்படியே உண்டு, அசல் அப்படியே தான் இருக்கும்.
ஓ, வட்டி மட்டும்தான் போகுதா? அப்போ அசல் எப்படி தீரும்? நம்ம உலக சட்டங்கள் மூலமா தீர்க்க முடியாதா? ஒரு கொலகாரனை தண்டிச்சா கணக்கு தீராதா?
இல்ல, ஏன்னா அது என்ன பண்ணுதுன்னா அந்த கொலகாரனுக்கும் சட்ட அமைப்புக்கும், அதாவது போலீஸ், கோர்ட், இவங்களுக்கும் நடுவுல ஒரு புது கர்ம கணக்கை உருவாக்கிடுது. பழைய கணக்கு தீரல.
அப்படியா சங்கதி. அப்போ தீர்வு எப்படி, எங்க நடக்கும்?
அதுக்கு தான் சங்கம யுகம், சங்கம யுகம் ரொம்ப ரொம்ப விசேஷமான காலம்னு சொல்றாங்க. கலியுகம் முடிஞ்சு சத்யுகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வர்ற இந்த சின்ன இடைவெளி.
ஓ, அந்த சங்கம யுகம்.
ஆமா, அந்த நேரத்துல கிடைக்கிற பாபாவோட ஞானம், ராஜயோக பயிற்சி மூலமா தான் நம்மளோட இந்த அறுபத்தி மூணு பிறவிகளோட மொத்த கர்ம கணக்கு, அதாவது அந்த அசலையும் தீர்க்க முடியும். మన సెటిల్మెంట్ సంగం యుగం ఇక్కడనే మనం సెటిల్ చేయాలి. நம்ம தீர்வு இங்க தான் நடக்கணும்.
புரிஞ்சுது. அப்போ முழுமையா தீர்க்கிறதுக்கு இந்த யுகம்தான் வாய்ப்பு.
சரி, சிவபாபாவ பூஜ்யம்னு சொல்றாங்களே, அந்த ஒப்பீடு எதுக்கு?
அவர் வந்து முழுமையானவர் பிளஸ் கர்மா மைனஸ் கர்மா எதுவும் இல்லாத நிலை, பூஜ்ஜியம் மாதிரி. நாம மனிதர்கள் ஒன்று மாதிரி. அந்த பூஜ்ஜியத்தோட சேரும்போது தான் முழுமை.
ஆனா கணக்கு தீர்க்கிறதுக்கு எதிர்மறைகள் தேவைன்னு சொல்றீங்களே, அது எப்படி?
ஆமா, இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். அதாவது கணக்க சமன் செய்ய, பூஜ்ஜியமாக்க எதிர்முறை தேவை. ஏழு கழித்தல் ஏழு தானே பூஜ்ஜியமாகும்.
ஆமா.
அதே மாதிரி தான் உறவுகளிலும். குடும்பத்துல கர்மா தீரணும்னா சில சமயம் எதிரெதிர் இயல்புகள், வத்திரேకమైన சுபாவால உள்ளவங்க ஒன்னா இருக்க வேண்டியது அவசியமாம். காந்த மாதிரி.
ஓ, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தா சரி வராதா? சண்டை வருமா?
அ, சண்டை வரும்னு இல்ல, கணக்கு தீராதுன்னு சொல்றாங்க. ஏன், ஒரு மாசத்துல டைவர்ஸ் ஆயிடும் அப்படின்னு கூட வேடிக்கையா சொல்றாங்க. ஏன்னா அந்த உரசல் இருக்காது இல்லையா?
ஹஹா, சரிதான். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஏத்துக்கிறது, அனுசரிச்சு போறது, இதுதான் முக்கியம் போல. இது வீட்ல இருந்து ஆரம்பிக்கணுமா?
கண்டிப்பா. சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் சொல்ற மாதிரி முதல்ல குடும்பத்துல இதை பழகணும். பெரிய தலைவர்கள் கூட பாருங்க, ஜானகி தாதி மாதிரி சில சமயம் படிப்பு கம்மியா இருந்தாலும் பெரிய மனசோட எல்லாரையும் ஏத்துக்கிட்டு போவாங்க.
ம், சரி. இதுக்கும் அந்த சன்ஸ்கார் மிலன்க்கும் என்ன தொடர்பு?
சன்ஸ்காரம் இல்லைன்னா நம்ம இயல்புகள், அதாவது சன்ஸ்காரங்கள் மத்தவங்களோட பொருந்தி போறது. இது சங்கம யுகத்துல கணக்கு தீர்க்கறதுக்கு ரொம்ப அவசியம்.
இது இல்லனா என்ன ஆகும்?
இல்லைன்னா எவ்வளவுதான் யோகம் செஞ்சாலும் கடைசியில தர்மராஜ்புரியில தண்டனை மூலமா அந்த கணக்கை நேர் செய்ய வேண்டிய நிலை வரும்னு சொல்றாங்க.
அச்சோ, அப்போ இந்த சன்ஸ்கார் மிலனை எப்படி அடையறது?
எல்லார் மேலையும் நல்ல எண்ணம் வைக்கிறது, சுபபாவனா சுபகாமனா, இனிமையா பேசுறது, லௌகீகம் அலௌகீகம்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாரோடையும் நல்லபடியா பழகிறது, இதெல்லாம் உதவும்.
சரி, நினைவு பத்தி கடைசியா ஒரு விஷயம் சொன்னீங்களே, அறிவு சார்ந்த நினைவு, உணர்ச்சி சார்ந்த நினைவுன்னு.
ஆமா, ஜெகதீஷ் பாய் இதை அழகா சொல்லியிருக்கார். அறிவு அடிப்படையிலான நினைவு, ஞானம் ஆதாரங்க உண்டேటువంటి ஞாபக சக்தி நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். எது சரி எது தப்புன்னு புரிய வைக்கும்.
ஆனா உணர்ச்சி சார்ந்த நினைவு?
அந்த பாவனாத்மகమైనటువంటి ஞாபக சக்தி, அதுதான் பிரச்சனை. அது பழைய கோபம், வருத்தம், பழிவாங்கு உணர்ச்சி இதெல்லாம் வளர்த்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம கணக்கு தீர்க்க விடாது.
அப்ப நாம அறிவுபூர்வமான நினைவை தான் வளர்த்துக்கணும், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும்.
சரியா சொன்னீங்க.
ஆக மொத்தத்துல கலியுகத்துல இந்த நீடித்த நினைவு துக்கத்தோட தொடர்புடையதா இருக்கு. கர்ம கணக்குகளை முழுசா தீர்க்க சங்கம யுகம் ஒரு அரிய வாய்ப்பு. ஆனா அதுக்கு குடும்பம் உட்பட எல்லா உறவுகள்லயும் வர்ற எதிர்மறைகளை ஏத்துக்கிட்டு அறிவுபூர்வமா சிந்திச்சு எல்லாரோடையும் இயல்புகள் பொருந்தி போற மாதிரி, அதாவது சன்ஸ்கார் மிலன் அடையிறது ரொம்ப முக்கியம்னு புரியுது.
ம்.
ரொம்ப சரியா தொகுத்துட்டீங்க. இப்போ இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. பல ஜென்மங்களோட கணக்குகளை தீர்க்கிறதுக்கு குடும்பத்துல இருக்கிற இந்த எதிரெதிரான இயல்புகளை ஏத்துக்கிறது அவசியம்னு நாம இப்ப பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
அப்போ இப்போ உங்க குடும்ப உறவுகள்ல நீங்க எதிர்கொள்ற சவால்களை வெறும் பிரச்சனைகளா மட்டும் பார்க்காம உங்களுடைய அந்த ஆழமான கர்ம கணக்குகளை தீர்ப்பதற்கான ஒரு குறிப்பிட்ட வாய்ப்புகளா பார்த்தா அந்த உறவுகள் மேல உங்க பார்வை, உங்க அணுகுமுறை எப்படி மாறலாம்? சும்மா யோசிச்சு பாருங்க.